எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இப்போ வந்து நான் வந்து வெத்தலை சாறு தான்ப்பா பண்ண போகிறேன். நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ என்னென்ன அதுக்கு தேவைன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், 3/4 ஸ்பூன் வந்து மிளகு, 4 கிராம்பு, ஒரு பாட்டில் வந்து நம்ம தேன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த டம்ளரில் வந்துப்பா நான் வந்து 5 டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். இப்போ 3 பேர்த்துக்கு அளவு தான். இந்த வெத்தலையில் வந்து இது வந்து நாட்டு வெத்தலைப்பா, அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். சளி, இருமல், நாள்பட்ட சளி கூட அவ்வளோ சரியாகும். இதெல்லாம் வெத்தலையை வந்து நான் 6 வெத்தலை வச்சுருக்கேன்ப்பா 3 பேர்த்துக்கு. இந்த 6 வெத்தலையை நான் வந்து கழுவலை, இன்னும் சும்மா எடுத்து தான் வச்சுருக்கேன். இனிமேல் தான் கழுவிட்டு இந்த வெத்தலை, இந்த ஜீரகம், இந்த மிளகையும் நம்ம வலுவலுன்னு மிக்சி ஜாரில் போட்டு கொட்டி அரைச்சிருவோம்ப்பா. நம்ம அரைச்சிட்டு பார்த்துக்குவோம். ஆனால் கிராம்பை வந்து நான் அரைக்க மாட்டேன், அப்படியே தான் நான் போடுவேன். நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எத்தனை கிளாஸ் அளவுன்னு அப்புறம் பார்த்துக்குவோம். இந்த 6 வெத்தலையும் நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம்ப்பா. இந்த 6 வெத்தலையும் இப்போ எடுத்து நம்ம கழுவி மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். ஜீரகம் மிளகத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். இந்த 6 வெத்தலையும் நம்ம கழுவி எடுத்துக்கிட்டோம்ப்பா. இங்கே 2 வெத்தலை இருக்குது, இங்கே 2 வெத்தலை இருக்குது, இங்கே 2 வெத்தலை இருக்குது. இப்போ காம்பையும் நம்ம பிச்சு வச்சு வச்சுருக்கோம். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போடுவோம். மிக்சி ஜாரில் 2 வெத்தலை போட்டிருக்கேன். திருப்பி இந்த 2 வெத்தலையும் போடுவோம். இது வந்து 3 பேர்த்துக்குள்ள அளவு. இந்த 2 வெத்தலை நாட்டு வெத்தலை. நாட்டு வெத்தலை கேட்டு தான் நம்ம வந்து போட்டு நம்ம இது வந்து மிளகுப்பா, மிளகையும் போட்டுக்குருவோம். 3/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் சொன்னேன்ல, அதையும் போட்டுக்குருவோம். இந்த ஜீரகத்தையும் சேர்த்து நம்ம கிராம்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்ப்பா, 4 கிராம்பு. அதை வந்து நம்ம அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றில தான் அரைக்கணும். இப்போ அரைச்சிட்டு பார்த்துக்குவோம். இப்போப்பா நம்ம 6 வெத்தலை, அந்த 1 ஸ்பூன் ஜீரகம், 3/4 ஸ்பூன் மிளகையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். மிக்சி ஜாரில் இருக்குது. இப்போ வலிச்சு நம்ம கிண்ணத்தில் கொட்டிக்கிடுவோம். இப்போ 3 டம்ளர் ஊற்றிருக்கோம். இப்போ 3 டம்ளர்னால் இது பெரிய டம்ளர்ப்பா. அதனால் இந்த 3 நம்ம 3 டம்ளர் 4 டம்ளர் ஊற்றிக்கிடுவோம். அப்போ இந்த டம்ளருக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி, சரிங்களா? 3 டம்ளர் இதில் ஊற்றிருக்கோம். இந்த 4 கிராம்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா?
இந்த 4 கிராம்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதுக்குள்ளே போட்டுருவோம். இந்த பாருங்கள் 4 கிராம்பு. இதை வந்து அரைக்கக்கூடாது, போட்டாச்சு. இப்போ இந்த 4 4 டம்ளர் தண்ணியை இதில் ஊற்றிடுவோம். இப்போ 4 4 தண்ணி இந்த டம்ளருக்கு 4 டம்ளர் நம்ம ஊற்றிருக்கோம், பார்த்துக்கோங்க. இது வந்து 3 பேர் தான் குடிக்க போகிறோம். முக்கால் முக்கால் டம்ளர்னால் போதும். 1.5 கிளாஸ் அளவுக்கு நம்மளுக்கு வத்தினா போதும். இப்போ வெத்தலை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இதிலேயே தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிருக்கேன். அதை வந்து வலிச்சு கொட்டுவோம். கொட்டிட்டு பார்த்துக்குருவோம். இப்போ இந்த வெத்தலையை பூரா பூரா கொட்டிடுவோம். கொட்டிட்டு பார்த்துக்கலாம். இப்போப்பா நம்ம வெத்தலை சாருக்கு வந்து நம்ம வெத்தலையை பூரா அதில் கொட்டிட்டோம். அரைச்சதை வெத்தலை மிளகு ஜீரகத்தை. இப்போ வந்து இதுக்கு தேவையான மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஏன்னா கிருமி நாசினியை போக்கும்பா, அதுக்காக இதுக்கு மஞ்சத்தூள் தேவை. சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, இந்த ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூனு தான் அதை போட்டுக்கிட்டோம். இதுக்கு தேவையான உப்பு. உப்பு எப்போயுமே சளி பிடிச்சா மஞ்சத்தூள் உப்பையும் போட்டு தொண்டையில் ஊற்றுவாங்கப்பா, நல்லாயிருக்கும்னு, கிருமியெல்லாம் போகும்னு. இப்போ நான் இதுக்கு தேவையான 1/4 ஸ்பூன் உப்பு, இவ்வளோதான். இப்போ அடுப்பத்தை வச்சு நம்ம கொதிக்க வைப்போம். அடுப்பற்ற வச்சாச்சு. இப்போ வெத்தலை சாறை நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். நல்லா 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, 1.5 கிளாஸ் அளவுக்கு நல்லா வத்தட்டும். இது 3 பேர்த்துக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். கொதிக்கட்டும், கொதிக்கவும் பார்த்துக்குவோம். இப்போ நல்லா வெத்தலை சாறு வந்து நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்குப்பா. நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஒரு மூடியை போட்டு சிம்மிலே வச்சு ஒரு 1.5 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு வத்தட்டும். நம்ம 3 பேர் குடிக்கிறது கரெக்டாக இருக்கும்பா. இதே மாதிரியே நம்ம ஒரு 2 நாளைக்கு தொடர்ந்து காலையிலையும் நைட்டு படுக்கையிலையும் குடிச்சிட்டு படுத்தா நம்மளுக்கு தொண்டை சளியெலாம் நல்லா சரியாகும்ப்பா. நெஞ்சு சளி கூட சரியாகும். அவ்வளோ ஒரு ஏன்னா நான் இது ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா இருமல் சளி கிளி எல்லாமே நல்லா போயிரும்ப்பா. அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நம்மளுக்கு செரிமான பிரச்சனையும் நல்லா இதாகும்ப்பா. முந்தியெல்லாம் அந்த காலத்தில் வயசானவங்க வெத்தலை போட்டு எப்படி மெல்லுவாங்க, எவ்வளோ செரிக்கும், எவ்வளோ அது ஆரோக்கியமாக இருந்துச்சு. அதை தான்ப்பா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வெத்தலை சாறு மாதிரி வச்சு எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருக்கு, இருமல் ரொம்ப இருக்குது, அதுக்காக இதை வச்சு குடித்தோம்ப்பா. ஆனால் நல்லா இருந்துச்சு. அதனால தான் இது ஒரு வீடியோ போடுவோம், எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை போடுறேன். நான் இப்போ கொதிக்கட்டும். அவங்க மூடியை போட்டு மூடிடுவோம். சிம்மிலே வச்சு கொதிக்கட்டும். 1.5 கிளாஸ் அளவுக்கு வத்தட்டும். ஏன்னா 4 கிளாஸ் கண்ணாடி கிளாஸில் ஊற்றிருக்கோம்ல, வத்தவும் நம்ம பார்த்துக்குருவோம். இதில் வந்து தேன் ஊற்றணும்ப்பா. தேன் வந்து அவ்வளோ ஒரு நல்லது, சளிக்கு நல்லது நம்மளுக்கு.
இப்போ வந்துப்பா நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தேன் எடுத்திருக்கேன்ப்பா. இதே மாதிரி நம்ம 3 ஸ்பூன் தேன், ஏன்னா 3 பேர் தானே குடிக்க போகிறோம், அது மாதிரி 3 ஸ்பூன் தேன் ஊற்றிடணும். இப்போ ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். இன்னும் 2 ஸ்பூன் தேனும் நான் ஊற்றணும். ஏன் தேன் ஊற்றுறோம்னா தேனும் சளிக்கு அவ்வளோ ஒரு நல்லதுப்பா. குட்டீஸ்க்கு குளித்தாலும் ஒரு 10 வயசு பிள்ளைய குளித்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த மிளகு போட்டிருக்கனால உங்களுக்கு உரப்பு தன்மை இருக்காது, நல்லாவும் இருக்கும். இப்போ 2வது ஸ்பூன் ஊற்றுறேன் தேன். இப்போ வந்து 3வது ஸ்பூனும் நான் ஊற்றுறேன்ப்பா நான். இப்போ 3 ஸ்பூன் தேன் ஊற்றிருக்கேன்ப்பா. நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா உங்களுக்கு ஜீரகம் மிளகு வெத்தலையே செரிமானது தானே, ஒன்றுமே செய்யாது, சைடப்பு எதுவுமே இது வராதுப்பா. அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து 1.5 டம்ளருக்கு வத்தட்டும். நம்ம வத்தவும் பார்த்துக்குருவோம். சிம்மில் வச்சுட்டேன் நான். இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு வெத்தலை சாறு கொதிக்குதுன்னு நம்ம பார்ப்போம்ப்பா. எந்த அளவுக்கு வெத்தலை சாறு கொதிக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா சிம்மில் வச்சு தான் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் நல்லா கொதித்து நம்ம ஜீரகச்சாறு, மிளகு சாறு, வெத்தலை சாறு எல்லாமே நல்லா கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு வற்றணும், சரிங்களா? வத்த வந்து அதை வந்து எடுக்கணும். இப்போ கொதிக்கட்டும், சிம்மிலே இருக்கட்டும். நம்ம அடுத்து நம்ம எடுக்கையில் பார்த்துக்குவோம். இப்போ நம்ம வெத்தலை சாறு எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்னு பார்ப்போம்ப்பா. பாருங்கள், எவ்வளோ பச்சை பச்சேன்ட்டு பார்த்தீங்களா? நல்லா கொதிக்கட்டும். இப்போதைக்கு 1/4 கிளாஸ் அளவுக்கு தான் நமக்கு வற்றிருக்கு. ஏன்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு வற்றினா தான் நம்மளுக்கு முக்கால் முக்கால் டம்ளர் வரும் அந்த கண்ணாடி டம்ளரில் 3 பேர் குடிக்கிறதுக்கு. இப்போ நல்லா கொதிச்சு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்னு பார்ப்போம்ப்பா. இப்போ மூடி தான் வச்சுருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக நமக்கு வற்றணும். ஏன்னா 3 டம்ளர் தான் வரணும். முக்கால் முக்கால் டம்ளர் கூட வந்தாலும் பரவாயில்ல, நல்லா வந்தால் தான் அதில் உள்ள வெத்தலை உள்ள சாறு, அந்த ஜீரகத்தில் உள்ள சத்து, மிளகுல உள்ள சத்து, அந்த தேனில் உள்ள சத்து எல்லாமே நம்மளுக்கு நல்லா இறங்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா சிம்மிலே தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ஹை ஃப்ளேம் வைக்கல, சிம்மில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி சிம்மில் தான்ப்பா வைக்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொதிக்கவும் பார்த்துக்குவோம். இப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெத்தலை சாறு கொதிச்சிருக்குன்னு பார்ப்போம்ப்பா. நானும் இப்போ இந்த அளவுக்கு வெத்தலை சாறு நல்லா கொதிச்சிருச்சுப்பா. இப்போ நம்மளுக்கு உள்ளது வத்திருச்சு 1.5 கிளாஸ் அளவுக்கு. இது வந்து 3 டம்ளர் அசால்ட்டாக இருக்கும்ப்பா. நம்ம இருத்துக்குருவோம்.
3 கிளாஸ் இருந்தாலும் சரி, முக்கால் கிளாஸ் முக்கால் கிளாஸ் இருந்தாலும் சரி. இப்போ இருத்துருவோம். அடுப்பையும் நம்ம அமர்த்திடுவோம்ப்பா. ஏன்னா சிம்மிலே தானே வச்சுருக்கோம். பாருங்கள், சிம்மிலே தான் வச்சுருக்கேன் நான். ஐஃப்லாம் வைக்கலை நான். இப்போ நம்ம வந்து வெத்தலை சாறு வந்து ரெடி ஆயிடுச்சுப்பா. 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம்ல, இப்போ இருத்துக்குருவோம். ஏன்னா வெத்தலை நம்ம அரைச்சி தான் இதுன்னு இருக்கோம். 4 தண்ணி ஊற்றணும்லப்பா. நம்மளுக்கு முக்கால் முக்கால் டம்ளர் வந்திருக்கு. இப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.